அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க guruselvikrishna. ஆஹ் அதாவது மனிதனுடைய அடிப்படை தேவைகள் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுல வந்து எது இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்மளால வந்து உயிர் வாழ முடியும். ஆனா உணவு இல்லாம எந்த ஒரு மனிதனாலும் வாழ முடியாது. அதுதானே யதார்த்தம். சோ அத்தகைய உணவை வந்து கொடுக்கக்கூடிய அந்த விவசாயிகள் வந்து என்னைக்குமே நம்ம அவங்கள வந்து போற்றப்படக்கூடியவர்கள். அதே மாதிரி விவசாயம் வந்து நம்ம நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு கிராமங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா? நான் கிராமத்தோட முதுகெலும்பு அப்படின்னா விவசாயம் தான். சோ இன்னைக்கு வந்து விவசாயம் சார்ந்த ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். அகலமாக, அதாவது அகலமாக உழுறது, உழுறதுன்னு சொல்லும்போது இந்த கலப்பை வச்சு உழுவாங்க. விவசாயத்துல இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், கிராமத்துல இருக்கிறவங்களுக்கும் அது தெரியும். ஏன்னா ஒரு நிலத்தை வந்து பக்குவப்படுத்துறது அப்படின்னு சொல்றது அந்த உழுறதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பருவத்துக்கும் நம்ம ஒரு பயிர் ப பயிரிடுறோம் அப்படின்னா அப்போ அதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை வந்து பக்குவப்படுத்துவாங்க. உழுதல் அதுக்கு பேரு தான். சோ அது வந்து ஆழமா உழணும், அகலமா நம்ம உழுறது அப்படிங்கிறது மேலோட்டமா அப்படி உழுதோம்னா அந்த மண் வந்து சத்து இல்லாம ஒரு மண்ணா இருக்கும். ஒவ்வொரு முறையும் என்ன செய்வோம், நம்ம பயிரிடும் போது அந்த மண் வந்து அதனுடைய சத்துக்கள் வந்து போயிடும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம கொஞ்சம் ஆழமா நம்ம உழும்போது அடியில உள்ள சத்துக்கள்லாம் மேல வரும், தாதுக்கள் சத்துக்கள் எல்லாமே மேல வரும். அப்போ அந்த பயிர் எப்படி இருக்கும், செழித்து வளரும். அதுக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. சோ இப்ப வந்து அடியில வந்து அதனுடைய அந்த வேரூன்றி அந்த மண்ணை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கும். அதே மாதிரி மண்ணரிப்பும் வராது, மண் வளமும் சிறப்பாக இருக்கும், பயிரும் செழித்து வளரும். சோ இதுக்காகத்தான் அகலமா உழுறதை விட ஆழமா உழுறது மேல் அப்படின்றத முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு இந்த பழமொழி சாதாரணமான பழமொழியா இருந்தாலும் விவசாயிகள், அதாவது என்ன சொல்றதுன்னா முன்னோர்கள் வந்து விவசாயம் மட்டும் இல்ல, எல்லா துறைகள்லயுமே வந்து அவங்களுடைய அந்த அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு விஷயத்த வந்து மேலோட்டமா பார்த்து முடிவு பண்ணக்கூடாது. மேலோட்டமா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சில டைம் வந்து தப்பாயிடும். அதே மாதிரி தோல்வியில தான் போய் முடியும். ஆனா ஆழமா சிந்தித்து செயல்படும் போதுதான் அது வந்து நமக்கு சக்சஸ் கொடுக்கும். இப்ப படிக்கிற குழந்தைங்க நல்லா டீப்பா படிச்சாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு அது தெளிவான புரிதல் கிடைக்கும், மறக்காது, எப்பவுமே ஞாபகம் இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம ஒரு முடிவு எடுக்கும் போது கூட நம்ம வந்து சிந்திச்சு, அதாவது என்ன சொல்றது, மேலோட்டமா முடிவெடுக்காத அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஆஹ் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க கொடுக்கலாம். சந்திப்போம். இது நம்மளுடைய ALLISWELL channel.